ஓம் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த அனைத்து நல்ல விஷயங்களையும் அடுக்கடுக்காக நான் உனக்காக நடத்தி கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் இவையெல்லாம் நமக்கு கிடைக்குமா என்று நீ அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். என்ன நடந்தது, ஏது நடந்தது, ஆனால் நான் விரும்பியது எல்லாம் சட்டென்று நடந்துவிட்டதே என்று நீ யோசிப்பதற்குள் எல்லாவற்றையும் நான் செய்து முடித்து விடுவேன். என் செல்லமே, நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதே இல்லை. உனக்கு செய்ய வேண்டும் என்று நான் முடிவெடுத்த பிறகு அதிலிருந்து ஒரு அடி கூட நான் பின்வாங்குவதும் இல்லை. உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து உன் வாழ்க்கையில் மெருகேற்ற வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று உன்னை விட எனக்கு அதிக அக்கறை இருக்கிறது. மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நான் என் மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கிறேன். என்னுடைய கடவுளுக்கு நான் உண்மையாக இருக்கிறேன் என்று உனக்கென ஒரு தனி பாதையை வகுத்து கொண்டு அதில் என்னை துணையாக கொண்டு நீ பயணம் செய்து கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, இப்படிப்பட்ட அற்புதமான உனக்கு பெருமகிழ்ச்சியான செய்தியை கொடுக்க வேண்டியதும் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியதும் என்னுடைய கடமைதானே. என் கடமையை நிறைவேற்றப் போகிறேன். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். நீ ஆசைப்பட்ட அத்தனை தருணங்களும் உன்னை வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருந்த அத்தனை துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் நீ கண்ணீர் சிந்திய காலங்கள் என்று அனைத்துமே மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் உன்னோடு இருக்க வேண்டும், யாரோடு இருந்தால் நீ ஆனந்தமாக வாழ்வாய் என்று எனக்கு தெரியுமல்லவா? அப்படிப்பட்ட அன்பான உறவைத்தான் உன்னோடு நான் சேர்த்து வைக்கப் போகிறேன். அவரோடு சேர்ந்து நீ வாழ்கின்ற வாழ்க்கையானது உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது. என் செல்லமே, வாய்ப்புகளை நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையை உன்னுடைய கைவசமாக தக்க வைத்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. எப்போதும் எல்லா விதத்திலும் உனக்கு உறுதுணையாக நான் ஒருவன் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதே நேரத்தில் உன் கையில் உள்ளது கண்ணாடி பாத்திரம் போன்றது. அதை கவனமாக கையாள வேண்டும். அதை கீழே சிதறவிட்டு விட்டால் அதனால் என்ன ஆகும் என்று உனக்கு தெரியும் அல்லவா? என் செல்லமே, விழிப்புணர்வோடு இரு. இந்த வாழ்க்கை என்பதே ஒரு மிகப்பெரிய வரம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் இருவரும் அனுசரித்து சென்றால் உங்களுடைய வாழ்க்கையானது உங்களுக்கு மிகவும் சுகமானதாக இருக்கும். அதே போல உங்களுக்குள் ஏற்படும் ஒரு சில விஷயங்களை எல்லாம் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இது உன்னுடைய வாழ்க்கை. மூன்றாவதாக வேறு ஒருவருக்கு அதில் எப்போதும் இடம் என்பதே இருக்கக்கூடாது. அதை எப்போதும் கவனத்தில் வைத்துக்கொள். எல்லாருக்குமே ஒரு எல்லையை வகுத்துவிடு. அந்த எல்லை தாண்டி யாரையும் உன் வாழ்க்கையில் அனுமதிக்காதே. உங்கள் இருவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவானது எப்போதும் தனித்துவமாக இருக்க வேண்டும். அது உங்களுக்கு மட்டுமே தெரிந்ததாக இருக்க வேண்டும். என் செல்லமே, இந்த ரகசியத்தை நீ புரிந்து வைத்துக்கொண்டு அதன்படி நடந்தால் உங்களுடைய வாழ்க்கையானது மிகவும் ஆனந்தமாக இருக்கும்.